ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரஸ்வதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 747வது நாமாவளி. பக்த சித்த கேகி கணா கணா.
பாக்யாப்திச்சந்திரிகா பக்த சித்த கேகி கனா கனா.
ரொம்ப ஒரு அழகான நாமாவளி. பக்தர்களின் மனம் என்ற மயிலுக்கு ஆனந்தத்தை தரும் மேக கூட்டமாக இருப்பவள் அப்படின்னு அர்த்தம். கணம்னா மேகம், கணம்னா கூட்டம், மேக கூட்டம். கேக்கயம்னா மயிலுக்கு பேர். சித்தம் அப்படின்னா மனது, அறிவு, ஆன்மா எல்லாவற்றையும் குறிக்கும். பக்த சித்த அப்படின்னா பக்தன்னா இறை அன்பு, இறை அன்பு கொண்ட பக்தர்களின் மனம் என்ற மயிலுக்கு ஆனந்தத்தை தருகிற மேகக்கூட்டம். இப்போ ஒரு பெரிய விஷயம் பாருங்க, என்னன்னா ஒவ்வொரு பறவைக்கும் இல்லை ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு தனி பண்பு உண்டு. இப்போ அன்னம்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து பாலையும் தண்ணியும் பிரித்து பருகும்பா, சேர்த்து வச்சா கூட பாலை பிடிச்சிட்டு தண்ணியை வச்சிருமா. அது மாதிரி ஒரு சிறப்பு. ஒரு பாம்பு இருக்குது, அது விஷம் கடிச்சா ஒரு உயிரை வந்து அது போக்கிடும் அந்த அளவுக்கு. அதே சமயத்தில் ஒரு கழுகு இல்லை வந்து கருடன், அதெல்லாம் மிக மிக உயரமான தூரத்தில் பறந்தாலும் கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன வஸ்துவை அது பார்க்கும், அவ்வளவு கூர்மையான திருஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு சிறப்பு அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தா மயிலுக்குன்னு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, மேகம், மேகமூட்டம், மழை வரப்போகிறது அப்படின்னு சொன்னால் அதை பண்டைய கால மனிதர்கள் மயில் தோகை விரித்து ஆடுவதை கொண்டு மழை வரப்போவதை அறிவார்கள். ஒரு சகுனம். மயில் அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக தோகையை வெடித்து ஆடாது. மயிலை பற்றின பல கருத்துக்கள் இருக்குது, விஞ்ஞானம் சொல்லுகிற பல விஷயங்களை பார்க்குறோம் நம்ம. அதில் ஒரு கருத்து இது என்ன அப்படின்னா, மயில் தோகை விரித்து ஆடித்து அப்படின்னு சொன்னால் அருகாமையில் மழை இருக்கிறது. அந்த மழையை எதிர்பார்த்தார்கள். இதில் என்ன சிறப்புன்னு கேட்குறதா, இந்த மழை இருக்க சிலது பேஞ்சு கெடுக்கும், சிலது காஞ்சு கெடுக்கும். பழைய காலத்தில் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கெல்லாம் செயற்கை மழையெல்லாம் கொண்டு வந்துட்டா. அப்படிலாம் செய்யறதுக்கெல்லாம் இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துருது. ஆனால் ஒரு காலத்தில் வானம் பார்த்த பூமி, மழை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த இடத்த காலி பண்ணிட்டு போக வேண்டியதான். 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி வானம் பார்த்த பூமி, எந்த விதமான விவசாயம் மற்ற விஷயங்கள்லாம் எதுவுமே நடக்காது. தண்ணியை வந்து எந்த சோர்ஸ்லேயும் பயன்படும், நிலத்தடி நீரை முழுவதுமாக உறிஞ்சி பயன்படுத்துகிற பயன்பாடுகள்லாம் அன்றைக்கி கிடையாது. வானம் பார்த்த பூமி. அதோடு மாத்திரம் இல்லாமல் சில நேரம் அதிவிருஷ்டின்னு பேர், பேஞ்சுட்டே இருக்கும் மழை வெள்ளம், எல்லா பயிரும் சர்வநாசம் குட்டிச்சோறுன்னு ஆகிடும். சில நேரங்களில் பெய்யவே பெய்யாது, காயும், தண்ணி வசதியே இருக்காது, காலி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும், இடத்த காலி பண்ணிட்டு. அனாவிருஷ்டின்னு பேர் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த மழை காலத்துக்கு பெய்யணும். அந்த காலத்தோட மாத்திரம் இல்லை, தேவைக்கு பெய்யணும். ஒரே தரியாகவும் அதிகமாக பேஞ்சு வெள்ளமாகி தொந்தரவு கொடுத்துடக்கூடாது. பெய்யாமல் இருந்து வறுமையும் பயிர் விளைவுகளுக்கு பிரச்சனைகளையும் கொடுத்துடக்கூடாது. அதிவிஷ்டியும் வரக்கூடாது, அனாவிஷ்டியும் வரக்கூடாது. அதனால தான் சொல்லுவா ஆசீர்வாதத்தில் காலே வருஷத்து பிரச்சனையான்னு சொல்லுவாள். காலே வரும் சரியான காலத்திலே பெய்யக்கூடிய மழை, சரியான அளவு பெய்யக்கூடிய மழை, சரியான இடத்திலே பெய்யக்கூடிய மழை. இது இந்த மாதிரி ஒரு சரியான இடம், சரியான காலம், சரியான அளவு ஒரு மழையை பெய்ய வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பெய்ய வைக்கக்கூடிய சக்திக்கு தான் கடவுள்னு பேர். ஒரு குறிப்பிட்ட இடத்துல எனக்கு மழையே இல்லைன்னு ராமநாதபுரத்துக்கு ஒரு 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 காலத்தில் ஒரு ஞானி வந்தாராம். அந்த அந்த பகுதியை ஆண்ட மன்னர் வந்து அந்த ஞானியை கூப்பிட்டாராம். எங்கள் பகுதியில் மழையெல்லாம் கம்மியாக இருக்குது, ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சா நன்னா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அதை மெய்ப்பிக்கிறதுக்கு அந்த ஞானி எங்கள் காலை வச்சு மழையை உற்பத்தி பண்ணினாராம் தேவத்தையினுடைய அனுகிரகத்தினால.
சரியான மழையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலான செழிப்பு. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மழை வரவழைப்பதற்கு தேவதா பிரார்த்தனைகளின் மூலம் செய்திருக்கிறார்கள். அப்போ தேவதையினுடைய பிரார்த்தனை மழையை கொண்டு வந்திருக்கிறது. அந்த மழைக்கு என்ன அடையாளம்னா, அம்பாள் உபாசனாக்காராளுக்கெல்லாம் இந்த மழை பெய்ய வைக்கணும், இல்லை இந்த மாதிரி ஏதோ பிரார்த்தனைக்கு அம்பாள் மயில் மாதிரி தோன்றிருக்கு. அம்பாளே மயிலாக இருக்கான்னெல்லாம் மயிலாப்பூருடைய தல புராணத்தையும் மாயூர தல புராணத்திலையும் பார்க்குறோம். அந்த அம்பாள் மயில், அந்த மாதிரி பக்தனுடைய சித்தம் இங்கே மயிலாக இருக்கிறது. அந்த மயிலை மகிழ்ச்சி செய்யக்கூடிய கணம் மேகக்கூட்டமாக அம்பாள் இருக்கா. அப்போ அந்த காலத்தை வச்சு தெரிஞ்சுப்பா. இப்போ சில பூவெல்லாம் சில சீசனுக்கு பூக்கும், அந்த பூவை வச்சு அந்த காலத்தை சொல்லுவாள். அந்த காலத்தில் இப்போ இந்த மாதிரி இந்த 4 நட்சத்திரம் இதெல்லாம் பஞ்சாங்கம்லாம் வரக்கூடிய பண்பு ஒரு பக்கம், அதெல்லாம் இல்லாமல் சிற்பங்களில் சில பூவை சாத்தியிருந்தால் அதுக்கு இரவு பகல் மழை இதெல்லாம் குறிக்கக்கூடிய அடையாளம்லாம் உண்டு. சிற்பசாஸ்திரத்தில் தாமரை போட்டிருந்தா பகல்னு அர்த்தம், நீலோத்பலம் அல்லி போட்டால் இரவுன்னு அர்த்தம், கதிர் போட்டால் கணம் மழைன்னு அர்த்தம். கதிரை போட்டு அதை கொத்தா போட்டால், தனி ஒரு கதிராக போட்டால் நிலச்செழிப்புன்னு அர்த்தம், அதை கொத்தா போட்டால் கணம் மேகக்கூட்டம்னு அர்த்தம். இந்த மேகக்கூட்டம் அப்படிங்கிறது அம்பாளுடைய வடிவம். அந்த வடிவத்தை பார்த்து மகிழ்கிற பகவான் உபாசகனுடைய சித்தம், அதுதான் பக்த சித்த கேகி கணா கணா. எவ்வளோ அழகு பாருங்க. இது மாதிரி தொடர்ந்து ஒரு 4-5 நாமாவளிக்கு முன்னாடியே உதாரணம், சில உதாரணங்களை சொல்லி நமக்கு ஒரு கருத்தை மனசுல பதிக்கிறா. அந்த வகையில் அம்பாள் வந்து மேகக்கூட்டம் மாதிரி இருக்கா பக்தர்களாகிற மனமாகிற மயிலுக்கு. அந்த மயில் அப்படி தோகை விரித்து அப்படி மகிழ்ச்சி ஆடும். மயிலுக்கு மகிழ்ச்சி இது அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவர். ஆனந்தம் பிரம்மேதி ஜானாதின்னு சொல்றான். ஆனந்தம் தான் வடிவம். அபிராமி பட்டர் சொல்வார், ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவு அப்படின்னு சொல்றார். இந்த வானந்தமான வடிவு மிகச்சிறந்த மகிழ்ச்சியினுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பது எதுவோ அதுதான் அம்பாளுடைய அருள். அவ்வளோதான். பக்தனுடைய மன மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பவள் அம்பாள். அதனால் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணினாலோ இல்லை ஜபம் பண்ணினாலோ இல்லை அதுக்கு உண்டான பூஜையை நாம் பண்ணினாலோ நம்மளுடைய உள்ளம் மகிழும்படியாக உமையம்மை அருள்வாள் அப்படிங்கிறது லலிதா சகஸ்ரநாமத்துக்கே ஒரு பெரிய பலனை சொன்ன மாதிரி ஆகும். இந்த நாமாவளியை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தால் மகிழ்ச்சி பொங்கும், ஆரோக்கியம் பொங்கும். அதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.